Praise the Lord. 1 தீமோத்தேயு அதிகாரம் 6 இறைவார்த்தை 7. உலகத்திற்கு நாம் எதையும் கொண்டு வந்ததில்லை, உலகத்தை விட்டு எதையும் கொண்டு போகவும் முடியாது. ஆம், நம்ம உலகத்தில் வரும்போது வெறுமையாக தான் வந்தோம் அந்த உலகத்தில். அப்போவும் நம்ம கூட ஆண்டவர் இருந்தார், ஆவியானவர் அசைவாடிக்கிட்டு இருந்தார், நம்ம கூடவே இருந்தார். நம்ம இந்த உலகத்தை விட்டு போகும்போது கூட ஆண்டவர் நம்மோடு இருப்பார். இப்போ நம்ம ஆசைப்பட்டாலும் நம்ம உறவுகளையோ சொத்துகளையோ எதையுமே நம்மளால் எடுத்துகிட்டு போக முடியாது. நமக்கு ஆசையாக இருக்கும், இந்த உலகத்தை விட்டு போகிறோமே, என்னோடய சொத்துக்களை விட்டுட்டு போகிறோமே, பிள்ளை குடும்பத்தை விட்டுட்டு போகிறோமேன்னு. ஆனால் எதையுமே நம்மளால் எடுத்துகிட்டு போக முடியாது. இதுதான் உண்மை. இதை நம்ம நிச்சயமாக நம்ம மனசில் ஆழமாக நம்ம பதிய வச்சுக்கணும். நம்ம இருக்கிற நாட்களில் நம்மக்கிட்ட இருக்கிறத பிறருக்கு பகிர்ந்து கொடுத்து வாழணும். உன்னை அன்பு செய்வது போல உன் அயலானையும் அன்பு செய்யின்னு சொல்லியிருக்கார். அப்போ பாருங்க, நம்ம நம்மளை எப்படி நம்ம நேசிக்கிறோம், அதே மாதிரி அடுத்தவங்களையும் நேசிக்கணும். இல்லாதவங்களுக்கு நம்மக்கிட்ட இருக்க பொருளை நம்ம கொடுக்கணும். அதற்காக தான் ஆண்டவர் நமக்கு நிறைய கொடுத்துருக்கார். அதை நம்ம அந்த ஏழை லாசரையும் அந்த செல்வந்தரையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த பாருங்க, அந்த செல்வந்தர் எவ்வளவு பணக்காரனாக இருந்தாலும் இந்த ஏழை லாசருக்கு வாசல்ல இருக்கான், ஒரு கஷ்டப்படுறான், பிச்சைக்காரனாக இருக்கான், அவனால் எதுவுமே செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கான். ஆனால் அந்த செல்வந்தரை நினைச்சிருந்தா இந்த லாசரை ஒரு மருத்துவமனையில் சேர்த்துருக்கலாம், அவனுக்கு உதவி செஞ்சுருக்கலாம், நல்லது பண்ணியிருக்கலாம். ஆனால் அவனை பற்றி அவர் என்ன செய்யலை, ஒரு பொருட்டாக கூட நினைக்கலை. அவ்வளோ வசதி இருந்தால் அவர் அதை செய்யலை. அப்போ அது கூட ஒரு பாவம் தான். அவர் செஞ்சிருந்தாருன்னா நிச்சயமாக அவருக்கு ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கும். அதை செய்யாததுனால அவர் எந்த இடத்துக்கு போனார்? நரகத்துக்கு போனார். ஆனால் அந்த ஏழை லாசர் எங்கே போனார்? ஆபிரகாம் மடியில் போய் இருந்தார். அப்போ பாருங்க, அந்த அந்த செல்வந்தர் இந்த லாசருக்கு எந்த பாவமும் செய்யலை, தீங்கு செய்யலை. ஆனால் அவரை கண்டுக்காம விட்டதே ஒரு பாவமா. அப்போ இந்த உலகத்தில் நமக்கு கடவுள் எல்லாத்தையும் கொடுத்துருக்காருன்னா அது நம்மளால் முடிஞ்சதை இல்லாதவர்களுக்கு, ஏழை எளியவர்களுக்கு, திக்கச்சொல்லாக இருக்கிறவங்களுக்கு, நம்மளால் கண் முன்னாடி நம்ம முன்னாடி கஷ்டப்படுறாங்களே அவங்களுக்கு நம்ம முடிஞ்ச உதவியை செய்யணும். அதற்காகத்தான் நம்ம ஒரு கிறிஸ்தவனா கிறிஸ்தவனா அந்த உலகத்தில் கடவுள் நம்மளை படைச்சிருக்காரு. அதை நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம நினைவு கூறும்போது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கை 1000 மடங்கு ஆசீர்வாதமாய் கிடைக்கும். அதற்கான வழியை இந்த நாளில் கூட ஆண்டவரிடத்துல கேட்டு ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, நாங்களப்பா உம்மை போல வாழணும் ஆண்டவரே. எங்களிடத்தில் இருக்கிற பொருள்களை பிறருக்கு நாங்கள் பகிர்ந்து கொடுக்க அந்த மனதை நீர் எங்களுக்கு தர வேண்டுமா உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோப்பா. நாங்களும் இறந்தாலும் அந்த ஆபிரகாமின் மடியில் அந்த லாசரை போல இருக்க நீர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமா உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். இந்த வேண்டுதல் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமேன்.